Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரட் ஸ்டஃப்டு சப்பாத்தி செய்ய போகிறோங்க. இந்த சப்பாத்தி ரொம்பவே ஹெல்தியானதுங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்களை வரை விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் வேணும்னு செஞ்சு செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. நம்ம இதில் வந்து கேரட்டை வந்து நம்ம வதக்கி நல்லா ஸ்டஃப் பண்ணுறதால ருசியாக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கவும் எதுவும் வேணாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் தொட்டுக்க வேணும்னு நினச்சிங்கன்னா, குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து நீங்கள் தக்காளி சாஸு இல்லை டொமேட்டோ ஜாம் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்படி அதுவும் இல்லைனாலும் நீங்கள் தயிர் வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருட்களை பார்த்துக்கோங்க. வாங்க செஞ்சிடலாம். நான் இதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. உளுத்தம்பருப்பு நல்லா கலர் சிவந்த உடனே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அந்த ஜீரகம் சேர்த்து அந்த ஜீரகமும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. 2 வெங்காயம் சின்ன வெங்காயமாக எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த வெங்காயத்தையுமே லைட்டாக வதக்கிக்கலாங்க. ரொம்பலாம் வதக்கிறது வேணாங்க. இந்த கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 கேரட் எடுத்துருக்கேங்க. 2 கேரட் எடுத்து நல்லா துருவி இருக்கேன் பாருங்கள். துருவி சேர்த்துருக்கேங்க. இதையுமே வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதுங்க. ரொம்பவே ஃப்ரை பண்ணுறது தேவையில்லைங்க. இதிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு காய்ந்த மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இது வந்து தேவையான அளவு உங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க, எவ்வளோ வேணும். நான் வந்து எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இதில் உப்பு சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதனோட வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கொத்தமல்லி கீரை சேர்க்குறதால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த கொத்தமல்லியும் கேரட்டையும் இந்த மாதிரி வதக்கி ஸ்டஃப் பண்ணி சப்பாத்தி செய்யும்போது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இது வதங்கினா போதுங்க. இப்போ வந்து நம்ம பைண்டிங் பர்பஸ்க்காக நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. அரிசி மாவு சேர்க்குறதால வந்து நமக்கு இந்த பைண்டிங்ன்றது வந்து ரொம்ப நல்லா வருங்க. இல்லைன்னா இது பிரிஞ்சிரும். இந்த உருண்டை சுருட்டும் போது பிரிஞ்சிருங்க. நம்ம அரிசி மாவு சேர்க்குறதால தான் இந்த உருண்டைகள் நல்லா உருட்டை வரும். இப்படி உருண்டை பண்ணி உருட்டி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க. அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், பிசைஞ்சு வச்சு நான் வந்து ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து நான் வீடியோவில் காமிக்கல, ரொம்ப ரொம்ப லென்த் ஆகிடும்னு. அதில் பாருங்கள், பிசைஞ்சு வச்ச சப்பாத்தி மாவை எடுத்து நல்லா திரட்டிட்டு அதுக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்கை வைக்கணுங்க. ஸ்டஃபிங்கை வச்சு நான் வீடியோவில் காமிச்சது மாதிரியே நல்லா உள்ளே சேர்த்து ஃபில் பண்ணி நம்ம தேய்ச்சி எடுத்தால் நமக்கு அருமையான ஸ்டஃப்டு கேரட் சப்பாத்தி ரெடிங்க. ரொம்ப ஹெல்த்தியான இந்த சப்பாத்தியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து செஞ்சு கொடுங்க. அப்படி உங்களுக்கு இந்த மிளகாய் தூள் காரம் வேணான்னா ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க. அது உங்களோட ஆப்ஷனல் தான். பாருங்கள், இப்படி தேய்ச்சி நம்ம சுட்டு எடுத்தால் நம்மளுக்கு பர்ஃபெக்டான கேரட் ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெடிங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தியை தேய்ச்சிட்டோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து சப்பாத்தியை சுடுறதுக்காக தோசைக்கல் வச்சுருக்கேங்க. இது பாருங்கள், இப்போ வந்து சப்பாத்தியை சேர்த்தாச்சுங்க. ரெண்டாவது பக்கம் திருப்பிக்கோங்க. ஃபஸ்ட்டு பக்கம் ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்ட உடனே இப்போ வந்து கொஞ்சமாக அதுக்கு வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் தடவிருக்கேன். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி சுட்டு எடுத்திங்கன்னா ஸ்டஃப்டு கேரட் சப்பாத்தி ரெடிங்க. பார்த்தீங்களா, ஹெல்த்தியான சப்பாத்தி. இந்த மாதிரி ஹெல்த்தியான சமையலுக்காக என்னோடய சேனலை subscribe பண்ணி பாருங்கள். subscribe பண்ணி பெல் பட்டனெல்லாம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு லைவாக வருங்க. Thank you for the வாட்சிங்.